பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். மனிதனுடைய வுழுவை முறித்து அவனை சிறு தொடக்குக்கு ஆளாக்கக்கூடிய விடயங்களில் நான்காவது தான் மஸ்ஸு ஃபர்ஜில் ஆதமி பி பாத்தினில் கஃபி, கஃப் எனும் உள்ளங்கையின் உட்புறத்தினால் மறைவிடத்தை தொடுவது. இதன் மூலமாக உழு முறிந்துவிடும். குறிப்பாக விரல்களின் உடைய உட்புறத்தினால் தொடுவதின் மூலமும் உழு முறிந்துவிடும். அந்த தொடுதல் வலவ் சஹுவன், மறதியாக தொட்ட போதிலும் சரி உழுவை முறித்துவிடும். பிலா ஷஹுவத்தின், இச்சையில்லாமல் தொட்ட போதிலும் உழுவை முறித்துவிடும். கொபுலன் அவு துபுரன், கொபுல் எனும் முன்பகுதியை ஆண் பெண் உடைய மறைவிடத்தின் முன்பகுதியை தொட்ட போதிலும் உழுவை முறிக்கும். துபுர் எனும் பின்பகுதியை, அதாவது அதனுடைய மல வாயுலை தொடுவதின் மூலமாகவும் உழுவை முறிக்கும். யார் தன்னுடைய உறுப்பை தன்னுடைய கையினால் தொடுகிறாரோ அதன் மூலமாகவும் உழு முறியும். அல்லது வேறொருவர் தன்னுடைய உறுப்பை தொடுவதின் மூலமாக நம்முடைய உழுவும் முறிந்துவிடும், மற்றவர் தொட்டவருடைய உழுவும் முறிந்துவிடும். அது ஒரு மையத்துடைய தொட்டாலும் சரிதான், தொட்டவருடைய உழு முறிந்துவிடும். ஒரு சிறுவருடைய சிறுமியுடைய உறுப்பை திரையில்லாமல் தொட்ட போதிலும் சரிதான் உழுவை முறிக்கும். இங்கே சொன்ன அனைத்துமே திரையில்லாமல் தொடுறதின் மூலமாக உழுவை முறிக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. வலவு மஹல்ல ஜுப்பின், ஜுப் எனும் ஆணுறுப்பு துண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம், அதனை தொட்ட போதிலும் உழுவை முறிக்கும். உழுவை முறிக்கும் என்பதற்குண்டான ஆதாரம்தான் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ புஸ்ரா பின்த் சஃபான் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் மன் மஸ்ஸ தக்கரஹு ஃபல்யதவல்லா, யார் தன்னுடைய மறைவிடத்தை தொடுவாரோ அவர் வுழு செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் மூலமாகவும் ஒரு ஹதீஸ் ரிவாஜ் செய்யப்படுகிறது. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அஃப்லா அஹதுக்கும் பியதிஹி இலா தக்கரிஹி லைஸ தூனஹா சித்ருன், உங்களில் ஒருவர் தன்னுடைய மறைவிடத்தை எந்த விதமான திரையும் இல்லாமல் தொட்டு விடுவார் என்றால் ஃபகது வஜப அலைஹி வுதுஉன், அவரின் மீது வுழு செய்து கொள்வது வாஜிபாகிவிடும். மேலும் இன்னும் ஒரு ஹதீஸை நாம் அவதானிப்போம். அன் தல்கிப்னு அலியின் கால், தல்க் பின் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கூறுகிறார், மசஸ்து தக்கரி அ அலைய வுலூஉன், நான் என்னுடைய ஜக்கர் எனும் மறைவிடத்தை தொட்டுவிட்டேன், ஆணுறுப்பை தொட்டுவிட்டேன், என்னின் மீது வுழு இருக்கிறதா? அல்லது இன்னும் ஒருவர் வந்து கேட்கிறார், அப்படி தொட்ட ஒருவரின் மீது வுழு கடமையாகுமா? இந்த நேரம் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில கவனிங்க. லா, இல்லை, இன்னமா ஹுவ புலஅத்தும் மின்க, அது உன்னிடமிருந்து உண்டான ஒரு பகுதி தானே. எப்படி கை கால்கள் இருக்கின்றதோ உடலின் உடைய பகுதிகள், அதே போன்ற ஒரு உறுப்புத்தானே என்று ஹசரத் ரசூலுல்லாஹ் உழு முறிய மாட்டாது என்றார்கள். இங்கே இரண்டு ஹதீஸ்கள் ஒன்றோடு ஒன்று தஆருலாகிறது, மோதிக்கொள்கிறது. இதனை நாம் எப்படி கிரகிக்கிறது? நாம் சொந்த புத்தியை போட முடியாது, நமக்கு அதற்குரிய ஆற்றலும் கிடையாது. இதனை அஇம்மாக்கள் மிகவும் துல்லியமான முறையில் ஆராய்ச்சி செய்து நமக்கு முன்வைக்கிறார்கள். இந்த ஹதீஸை, அதாவது இந்த மனிதன் வந்து கேட்கிறார், வுழு முறியுமா, நான் மறைவிடத்தை தொட்டுவிட்டேன், ரசூலுல்லா அது உன்னுடைய ஒரு பகுதி, வுழு முறிய மாட்டாது என்று பதில் சொல்லுகிறார்களே, இந்த ஹதீஸை ஐந்து இமாம்களும் ஹதீஸுடைய கலை உடையவர்கள் ரிவாயத் செய்திருக்கின்றார்கள். அவர்களுடைய கிதாபுகளிலே இமாம் நசாய் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தவிர, அது தவிர்த்து அஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஸ்னத் அஹ்மதிலும், இமாம் தாரகுத்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த தாரகுத்னிலையும் ரிவாயத் செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸை இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் லஈஃப் ஆக்குகின்றார்கள். அவர்களோடு சேர்ந்து அபு ஹாத்திம், அபு ஜுர்ஆ, அத்துடனே மேலும் இமாம் தாரகுத்தின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, பைஹக்கி, இப்னுல் ஜவுசி ரஹ்மஹுமுல்லாஹு அலைஹிம் அஜ்மஇன், இவர்கள் எல்லோருமே இந்த ஹதீஸ் லயீஃப் என்று சொல்கின்றார்கள். இதன் அடிப்படையில் ஆராய்ச்சி செய்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா அலைஹி இந்த ஹதீஸை வைத்து நமக்கு ஃபிக்ஹ் சட்டத்தை வழங்குகிறார்கள். யார் தன்னுடைய மறைவிடத்தை தொடுவாரோ அவருக்கு வுழு கடமையாகிவிடும், வுழு வாஜிபாகிவிடும், அவர் வுழு செய்தே தீர வேண்டும் என்கிறார்கள். நாம் ஏதாவது ஒரு மதுஹபை பின்பற்றித்தான் வாழ வேண்டும். அவ்வாறு நடந்து கொள்வதனால் நமக்கு மார்க்கத்தில் மிகவும் பெரிய ஒரு பகுதியை அடைந்தவர்களாக ஆகிவிட முடியும். அதில் ஒரு தெளிவை நம்மால் பெற்றுக்கொள்ளவும் முடியும். யார் ஒரு மதுஹபுடைய அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளவில்லையோ அவர்களுடைய இறுதி முடிவு கூட மோசமாக அமைந்துவிடும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதற்கேற்ப சில அடையாளங்களையும் நாம் கண்ணினூடாக கண்டிருக்கின்றோம். எனவே இந்த அஇம்மாக்களுடைய நடைமுறைகள், அவர்களுடைய ஆய்வு முறைகள் நமக்கு மிகவும் அவசியம் என்பதனையும் மறந்துவிடக்கூடாது. இந்த மஹல்லே ஜுப் எனும் உறுப்பு, ஆண் உறுப்பு துண்டிக்கப்பட்டு இருக்கக்கூடிய இடத்தை தொட்டாலும் கூட வுழு முறிந்துவிடும். மேற்கொண்டும் வைனுக்கு தசா ஜில்தன், அது உடம்பினுடைய தோலினால் மூடப்பட்டு இருந்த போதிலும் சரியே. அதாவது ஆண் உறுப்பு உடம்பினுடைய தோலினால் மூடப்பட்டிருக்கிறது. அப்படி மூடப்பட்ட இடத்தை தொட்ட போதிலும் வுழு முறிந்துவிடும் என்கிறதனை நாங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய சூகையான கை இருக்கிறது. சூகைக்கு அஷல் என்று சொல்லப்படும். அந்த சூகையான கையின் மூலமாக அவர் சூகையான ஒரு மறைவிடத்தை தொடுகிறார். செயல் இழந்த ஒரு கையினால் செயல் இழந்த மறைவிடத்தை தொட்டாலும் கூட வுழு முறிந்துவிடும். ஒரு மறைவிடம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது அல்லது அதனுடைய பகுதி துண்டிக்கப்பட்டிருக்கிறது, அதனை தொட்டாலும் வுழு முறிந்துவிடும் என்கிறதனை மறந்துவிடக்கூடாது. ஆனாலும் லா ஃபர்ஜ பஹீமத்தின், ஒரு பஹீமா மிருகத்தினுடைய ஃபர்ஜ் மறைவிடத்தை ஒருவர் தொடுகிறார், இதன் மூலமாக வுழு முறிய மாட்டாது. பொதுவாக யாரும் மிருகங்களுடைய மறைவிடத்தை விரும்பி தொடுவது கிடையாது. யாரும் அதனுடைய எந்த தேவையும் கொள்ள மாட்டார்கள். என்றாலும் கூட தற்செயலாக ஏதோ ஒரு முக்கியமான காரணத்தினால தொட்டால் வுழு முறிய மாட்டாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆணுறுப்பை தொடுகிறார் பிர் ஊசில் அசாபே, அதாவது விரல்களுடைய நுனிப்பகுதியினால், இதனால் வுழு முறிய மாட்டாது. விரல்களுடைய நுனிப்பகுதியினால் தொடுவதின் மூலம் வுழு முறிய மாட்டாது. விரல்களினுடைய ஓரங்களினால், அது ஆண் உறுப்பை தொட்டாலும் சரிதான், பெண் உறுப்பை தொட்டாலும் சரிதான், வுழு முறிய மாட்டாது. ஒருவர் தன்னுடைய இரு விரல்களையும் அகற்றி ஆணுறுப்பை அதற்கு மத்தியிலே வைத்து தொடுகின்றார். அப்படி தொட்ட போதிலும் வுழு முறிய மாட்டாது. எனவே நாம் இந்த விடயங்களை அறிந்து சீரான முறையிலே மார்க்கத்தில் நிறைவு பெறுவதற்கு அல்லாஹ் எங்களை தௌஃபீக் செய்ய வேண்டும்.